Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம கேரளா பக்கம் ரொம்பவே ஃபேமஸாக இருக்க, முக்கியமாக அவங்களோட பாரம்பரியமான ஒரு ஸ்வீட்டான பாலாடை பிரதமன் சொல்லப்படுற அடை பாயாசம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம ரெடிமேட் அடை யூஸ் பண்ண போகிறதில்ல, ஃப்ரெஷ்ஷான அடையில் தான் பண்ண போகிறோம். சரி வாங்க வீடியோவுக்கு போகலாம். இந்த அடை பாயாசம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 1 கப்பு இட்லி அரிசி சேர்த்து கூடவே 1/2 கப்பு பச்சரிசி சேர்த்துருவோம். இப்போ இது ரெண்டுத்துலேயும் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு இது ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறி வரட்டும். நல்லாவே ஊறி வந்திருக்கு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் 1/2 கப்பு துருவின தேங்காய் சேர்த்து கூடவே 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து ஊற வச்ச அரிசியில் பாதி அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் சேர்க்குறது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இனிப்பு சேர்க்குறது வந்து கொஞ்சம் பாயசம்னும் போது அது ஒரு மாதிரி சப்புன்னு இல்லாமல் அந்த இனிப்பு சுவையோடு இருக்கும். அதனால் சர்க்கரை சேர்க்குறோம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம ஊற வச்ச எல்லா அரிசியுமே அரைச்சாச்சு. தேங்காய் சேர்த்த அந்த அரிசி மாவு அடியில் இருக்கிறதால இது நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெடிமேடில் பண்ணுற அந்த அடை பாயசத்தை விட இது ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறது நல்லாயிருக்கும். கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து அதையும் ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இதை புளிக்க வைக்கணும்னோ இல்லாட்டி இதை அரை மணி நேரம் ஊற வைக்கணும்னோ இல்லை தேவை கிடையாது. ஒரு குழியான தட்டில் நெய் நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதில் பெரிய கரண்டியாக இருந்தால் 2 கரண்டி போதும், சின்னதாக இருந்தால் ஒரு 3 கரண்டி போதும். 1/2 இன்ச்சு திக்னஸ்க்கு வெந்து வரணும் இந்த அடை. அந்த அளவுக்கு நம்ம மாவு சேர்த்து நல்ல ஒரு முறை அதை ஷேக் பண்ணி ஒரே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி வரட்டும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துலேயோ இல்லாட்டி இந்த மாதிரி கடாயிலையோ வச்சு இதை மூடி போட்டு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் அதுவே போதும். நல்லாவே வெந்து வந்துடும். அது வேகட்டும். இப்போ தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் 1 கப்பு ஃபுல்லாக துருவின தேங்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இது வந்து முதல் பாலுக்கு நாம் எடுக்க போகிறோம். முதல் பால் தனியாக ஒரு பவுல்லையே வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டாம் பால் மூணாம் பாலையும் நம்ம ஒரே பவுலில் வடிகட்டி எடுத்துருவோம். இப்போ இந்த பாலை தனியாக வச்சுக்கலாம். முதல் பால் 1 கப்பு இருக்கட்டும், ரெண்டாம் பாலும் மூணாம் பாலும் 2 கப்பு இருக்கிறாம பார்த்துக்கலாம். அதாவது ஒரு ஒரு கப்பு. இப்போ இந்த மீதி இருக்க அந்த தேங்காய் சக்கையை வச்சு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இது 1 கப் ஆயிடுச்சு. இதை வந்து ரெண்டாம் பால் நல்லா வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்து வடிகட்டிடுவோம். இது வந்து மூணாம் பால், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேக வச்ச அந்த அரிசி அடை சூப்பராக வெந்து வந்தாச்சு. அதை வெளியே எடுத்துட்டு அதை ஆறின பிறகு அதை ஓரங்களை கத்தியை வச்சு நல்லா சுற்றி லைட்டாக கீறி விட்டு அந்த அடையை எடுத்தோம்னாக்கா இந்த மாதிரி அழகாக வரும், நல்ல ரப்பர் ஷீட் மாதிரி. இந்த மாதிரி நான் 3 அடை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். மூணுத்தையும் ஒன்றா தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சப்பாத்தி பலகையில் வச்சுட்டு ஒரு ஸ்கேல் வச்சு அந்த ஓரங்கள் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்தால் போதும். இந்த அடை ரொம்பவும் பெருசாக வேண்டாம், ரொம்பவும் குட்டியாக இருக்கிற மாதிரி வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்தாச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த திக்னஸில் இருக்குது. நம்ம இவ்வளோ பெருசு நம்ம பாயசத்தில் போட போகிறதுல இதையும் சின்னதாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மொத்தமாக சேர்த்தோம்னாக்கா அது மொத்தமாக ஒரே இடத்துல வந்து வேகும். அதனால் இந்த மாதிரி உதிர் உதிராக எடுத்து தனியாக வச்சுருவோம். இப்போ இது தனியாக இருக்கட்டும். வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சாஸ் பேனில் 2.5 கப்பு வெல்லம் துருவி எடுத்து சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம கரைச்சி மட்டும் எடுக்க போகிறோம். வெல்லம் சுத்தமான வெல்லமாக இருந்தால் நீங்கள் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே சேர்த்துக்கலாம். இந்த கரைச்சி எடுக்கிற பழக்கம் எனக்கு அப்படியே விட முடியல. அதனால் வெல்லம் சேர்க்குற எல்லா டிஷ்ஷஸ்லேயும் நான் வந்து கரைச்சி தான் எடுக்கிறேன். கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அது பாகு பதத்துக்கு முந்தின பதம் வந்தாச்சு. இதை நாம் அப்படியே இறக்கி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ இந்த பாயசத்துக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிவிடுவோம். ஒரு ஃப்ரையிங் பேனில் 3 ஸ்பூன் நெய் விட்டுட்டு, நெய் வாசனை இன்னும் உங்களுக்கு நல்லா அதிகமாகவே வேணும்னாக்கா இன்னும் 2 ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ இதில் அரை கப்பு நல்ல பல்லு பல்லாக கட் பண்ணி எடுத்த தேங்காவை சேர்த்து நல்ல ஒரு டீப்பான கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் இந்த நெய்யில் நல்ல முருகலாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த தேங்காய் பாலில் பண்ணுற பாயசத்துக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர், எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தர்றது இந்த தேங்காய் தான். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு, இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணக்கூடாது. இதில் ஒரு வடிகட்டி வச்சு நம்ம கரைச்செடுத்த வெல்லத்தை சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. முக்கியமாக நல்ல அடி கனமான பாத்திரமாக சேர்த்துக்கணும். டக்குன்னு வந்து அடி வந்து கொஞ்சம் சூடு பிடிச்சாலும் வந்து ஸ்மெல் வேறு மாதிரி ஆகிடும். இப்போ வெல்லம் கரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே நம்ம ஒன்றா வடிகட்டி வச்சுருக்க அந்த 2ஆம் பால் 3ஆம் பாலையும் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு முறை ரெண்டுத்தையும் கலந்து விட்டுக்கலாம், வெல்லத்தையும் இந்த தேங்காய் பாலையும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரொம்ப அதிகமாகலாம் கொதிக்க வைக்க மாட்டோம். தேங்காய் பால் சேர்த்த பிறகு இதில் இந்த கட் பண்ணி வச்ச அடை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூடவே 1 கப்பு துருவின தேங்காயும் சேர்த்து அதையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். நாம் சேர்த்துருக்க அந்த அடையில் இனிப்பு இல்லைனாக்கா நம்ம ஃபஸ்ட்டு வெல்லம் சேர்க்கும் போதே அந்த அடையை சேர்த்துருக்கலாம். ஆனால் நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதால அப்போ சேர்க்க வேண்டிய தேவை இல்லை நமக்கு. இப்போ ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இதை மூடி போட்டு ரொம்ப ஸ்லோவில் ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும். இதை பாருங்கள், லைட்டாக கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இப்போ நல்ல ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது லைட்டாக அது இந்த வெல்லம் வந்து இந்த தேங்காய் பாலோட ஊற ஊற தான் இந்த டார்க் கலர் வரும். இப்போ 2 பிஞ்ச் உப்பு சேர்த்தாச்சு. 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இப்போ முதல் பாலையும் சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அப்புறம் இந்த பாயசத்தோட அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸு அப்புறம் இந்த ஒரிஜினல் டேஸ்ட்டும் இல்லாமல் போயிடும். இப்போ இதில் நாம் அந்த நெய் தாளிப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இது டைம் ஆக ஆக அப்படியே வந்து இறுகிடும். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கனாக்கா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் பச்சரிசி மாவை அந்த அடுப்பில் இருக்கும்போதே கரைச்சி சேர்த்து லைட்டாக ஒரு கொதி வந்த பிறகு நீங்கள் இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட அடை பாயாசம் ரொம்பவே சூப்பராக நல்ல கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஃபுல்லாகவே நம்ம இதை தேங்காயிலேயே பண்ணியிருக்கிறதால டேஸ்ட்டுக்கு துளியும் பஞ்சம் இல்லாமல் சாப்பிட சாப்பிட திகட்டவே திகட்டாது. முக்கியமாக குட்டி பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த டேஸ்ட் இருக்கோ இல்லையோ, அந்த அட்ராக்ஷனாக இருக்கிற அந்த அடைக்காகவே வந்து அவங்க சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் இந்த அடை பாயசத்தை கட்டாயம் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.